வீட்டில் தினமும் இந்த திவ்ய பொருள் இருந்தா திருஷ்டி என்பது இல்லை. வாணி எனும் இளம் தமிழ் பெண்மணி சென்னையில் வசிக்கிறாள். வாழ்க்கையில் பெரிய ஆசைகள் எதுவும் இல்லாதவள். கணவன், குழந்தை, வேலை அனைத்தும் அமைதியாக இருந்தது. ஆனால் கடந்த சில மாதங்களாக ஒரு விசித்திரமான மாற்றம். குழந்தை அடிக்கடி நடுக்கத்துடன் கண் விழிக்கிறான். வீட்டில் சின்ன விஷயங்களுக்கே சண்டை. வாணிக்கும் வேலைக்கு செல்வதற்கே மனசு வரவில்லை. வாணி திடீரென நினைவு கூர்ந்தாள். தனது பாட்டி ஒரு காலத்தில் சொல்லியிருந்த விஷயத்தை. வீட்டில் நம்மை காக்கும் சில தெய்வீக பொருட்கள் இருந்தா எந்த திருஷ்டியும் தீய சக்தியும் நம்மை தொட முடியாது. அவள் தேடத் தொடங்கினாள். என்னந்த பொருள் என்று. பெருமாள் கோவிலில் பூசாரி ஒருவர் சொன்னார். அம்மா, பஞ்சகவியம் தீபம் ஒளிவிடும் வீட்டில் தீய சக்திகள் நெருங்குவதில்லை. அமாவாசை, பௌர்ணமி, சந்திர கிரகண தினங்களில் இதை ஏற்றினால் கடவுளரின் ரகசிய ஆசி உண்டாகும் என்றார். வாணி அதை பின்பற்றத் தொடங்கினாள். பஞ்சகவ்யம் என்பது பசுவிலிருந்து கிடைக்கும்